சக்தி சி திருமகன் முத்துக்குமரணி மரவே நான் மறுவே பக்தி கடல பக்தி பெறுகிட வருவே நான் வருவே பரமணி திருமகனே கழகிய தமிழ் மகனே பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே காண்பதல்லாம் அது யாரு முகும் காலமல்ல ஜனது பணம் குரு குரு குருவா அதிபதியே புகபரணே அருமையே சரவணனே அதிபதியே புகபரணே அருமையே சரபணனே பணியதி மழை அதி நதி அதி கடல் அது சகலம் மது கருணையை